அழியாதா? நிஜமாலுமே ரெண்டாயிரத்தி நாற்பதுல நீருக்குள்ள போகுதா போகாதா? அது மட்டும் இல்லாம இன்னொரு தரப்பினர் சொல்றாங்களே சென்னையில அழியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள கடல் நீர் மட்டத்தோட அளவு point six hundred and seventy nine centimetre அளவு உயர்ந்திருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? அது மட்டும் இல்லாம நம்ம யூஸ் பண்ற வண்டி இந்த மாதிரில இருந்து வர புகை எல்லாமே இந்த குளோபல் வார்மிங்கை இன்னுமே ஹீட் ஆக்கிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம முக்கியமா எல்லாருமே பெரிய பண்ற தப்பு எல்லாமே தண்ணி போற இடத்துல நம்ம வீடு கட்டி வச்சிருக்கோம். மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வந்துட்டு இந்த கடல் நீரும் நல்ல தண்ணியும் கலக்கிற இடத்துலதான் இதை வளர்க்க முடியும். இதை நம்ம நடவடிக்கை எடுத்து இதை வளர்த்தோம் அப்படின்னா,
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Hello மக்களே, நம்ம வாழ்ற இந்த காலகட்டத்திலேயே நம்ம சென்னையும் தூத்துக்குடியும் நீருக்குள்ள மூழ்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது முக்கியமா ரெண்டாயிரத்தி நாற்பதுல சென்னையில இருக்க முக்கியமான பகுதிகள் எல்லாமே நீருக்குள்ள மூழ்கிடும்னு சொல்லியிருக்காங்க. இது ஒரு முக்கிய ரிசர்ச்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாம இப்போ ஒரு டூ டேஸாவே இதெல்லாம் உண்மை இல்லை, சென்னையில அழியாது, சென்னைக்கு எந்த ஆபத்தும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பினரும் பேசிட்டு இருக்காங்க. சென்னை அழியுமா அழியாதா? நிஜமாலுமே ரெண்டாயிரத்தி நாற்பதுல நீருக்குள்ள போகுதா போகாதா? அது மட்டும் இல்லாம இன்னொரு தரப்பினர் சொல்றாங்களே சென்னையில அழியாது அப்படின்னு சொல்லிட்டு, அது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு இந்த வீடியோல எல்லாமே ஃபுல்லா பார்க்கலாம். நான் உங்க Akshaya Loganathan. Welcome to King twenty four into seven. Centre of the study of science technology and policy இவங்க வந்து வெளியிட்டுள்ள அறிக்கைப்படி இந்த வருஷத்துல இருந்து அடுத்த பதினாறு வருஷத்துக்குள்ள சென்னையில இருக்க ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதம், அதாவது எண்பத்தாறு சதுர கிலோமீட்டர் நிலப்பரப்பு நீருக்குள்ள மூழ்க போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது சென்னைக்கு மட்டும் இல்ல, தூத்துக்குடி, கொல்கத்தா, மும்பைன்னு இன்னும் சில ஊர்களுக்கும் இந்த எச்சரிக்கை விட்டுருக்காங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதாவது ஆண்டுக்குள்ள ஏழு புள்ளி இருபத்தி ஒன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி அறுபதாவது ஆண்டுக்குள்ள ஒன்பது புள்ளி அறுபத்தஞ்சு சதவீதமும், ரெண்டாயிரத்தி எண்பதுல பதினஞ்சு புள்ளி பதினோரு சதவீதமும், ரெண்டாயிரத்தி நூறுல பதினாறு புள்ளி ஒன்பது சதவீதமும் சென்னையில இருக்க நிலப்பரப்பு தண்ணில மூழ்கிடும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சென்னையோட மொத்த நிலப்பரப்புல பாதி வந்து தண்ணியில மூழ்கிடும்னு எச்சரிச்சிருக்காங்க. கடந்த முப்பத்தஞ்சு வருஷமா, அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்குள்ள கடல் நீர் மட்டத்தோட அளவு point six hundred and seventy nine centimetre அளவு உயர்ந்திருக்கு. இதுக்கான காரணம் என்னன்னு நினைக்கிறீங்க? கண்டிப்பா குளோபல் வார்மிங் தான், அதாவது புவி வெப்பமடைதல் தான். இதனாலதான் கடல் நீர் மட்டம் வந்து அதிகரிக்குது. நாம குடியிருக்கிற இடத்துக்கு கடல் தண்ணி வருது. இப்போ சென்னையில பாத்தீங்கன்னா ஒரு சில இடம் வந்து ரொம்பவே டேஞ்சரான பிளேஸ்ல இருக்குன்னு தான் சொல்றாங்க. அது என்னென்ன இடம் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா பள்ளிக்கரணை, அடையாறு, தீவுத்திடல், சென்னை துறைமுகம், இந்த மாதிரியான பிளேசஸ்லாம் இப்ப டேஞ்சரான இடத்துல இருக்குன்னு தான் சொல்றாங்க. என்னதான் குளோபல் வார்மிங்கால கடல் நீர்மட்டம் எல்லாமே உயர்ந்தாலுமே சென்னை பக்கத்துல இருக்க கடல்ல நீர்மட்டம் உயர்றதுக்கு வந்து கம்மியான வாய்ப்பு இருக்குன்னு தான் சொல்றாங்க. அது ஏன் அப்படின்னா சென்னை வந்து என்னதான் கடல் பக்கத்துல இருந்தாலும் வர தண்ணி எல்லாமே போய் கடல்ல கலக்கிறது இல்ல. அதனாலதான் கடல் நீர்மட்டம் வந்து உயர்றதுக்கு காரணம் கம்மின்னு சொல்றாங்க.
கடல் மட்டம் உயரத்துக்கு காரணம் குளோபல் வார்மிங்னு சொன்னேன். இந்த குளோபல் வார்மிங் ஏன் நாளுக்கு நாள் இன்க்ரீஸ் ஆயிட்டே இருக்கு, நம்ம பூமி ஏன் இவ்வளோ ஹீட் ஆயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? நம்ம இயற்கைக்கு மாறணும் இயற்கைக்கு மாறணுமேன்னு சொல்றோமே தவிர நம்ம இயற்கைக்கு மாறாதான் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பூமியை தோண்டி அந்த வளங்கள் எல்லாத்தையுமே குறைக்கிறது. அது மட்டும் இல்லாம நம்ம யூஸ் பண்ற வண்டி இந்த மாதிரில இருந்து வர புகை எல்லாமே இந்த குளோபல் வார்மிங்கை இன்னுமே ஹீட் ஆக்கிட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நம்ம முக்கியமா எல்லாருமே பெரிய பண்ற தப்பு எல்லாமே தண்ணி போற இடத்துல நம்ம வீடு கட்டி வச்சிருக்கோம். அதனால அந்த தண்ணி போறதுக்கான இடத்தையும் நம்ம மறைச்சாச்சு. இதனால என்ன ஆகுதுன்னா துருவ பகுதிகளில் இருக்க பனிப்பாறைகள் எல்லாமே உருகி நம்ம கடல்ல கலக்குது. நம்ம கடல் இவ்வளவு நாள் உப்பு தண்ணிக்கு பழகுன நம்ம கடல் திடீர்னு நல்ல தண்ணியை அக்செப்ட் பண்ண முடியாம அதோட தன்மை டோட்டலாவே மாறிடுது. அந்த நல்ல தண்ணி கலக்கும் போது அதோட அடாப்ட் பண்ண முடியாம அந்த அலைகள் எல்லாமே ரொம்ப பெருசாகி நம்ம நகரங்களிலும் குடியிருப்பு பகுதிகளிலும் வர்றதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்தி நாற்பதுல சென்னையோட பாதி பரப்பளவு தண்ணிக்குள்ள போக போகுதுன்னு சொல்லிட்டாங்க. இது உண்மையோ பொய்யோ அது நமக்கு தெரியாது. சப்போஸ் அது உண்மையா இருந்தா அதுக்கான காரணம் இயற்கை கிடையாது, நாம தான். ஓகே, இப்ப சென்னை ரெண்டாயிரத்தி நாற்பதுல தண்ணிக்குள்ள போக போகுது அப்படின்னா இதுக்கான தடுக்கிறதுக்கான வழிமுறைகள் ஏதாவது இருக்கானா? கண்டிப்பா இருக்கு. அப்போ முயற்சி செஞ்சா முடியாதது எதுவுமே கிடையாது. நம்ம எல்லாருமே வீட்டுக்கு வீடு மரம் வளர்க்கும் மரம் வளர்க்கணும்னு சொல்றோமே தவிர யாருமே அதை பண்றது கிடையாது. அட்லீஸ்ட் வீட்டுக்காச்சும் ஒரு செடியாச்சும் வளர்க்கலாம். இப்போ நிறைய எல்லாருமே டெக்னாலஜி ரொம்பவே வளர்ந்துருச்சு. அதனால எலக்ட்ரிக் ஸ்கூட்டர்லாம் வந்துருச்சு. இந்த பெட்ரோல் வண்டினால நம்ம காத்தை மாசுபடுத்தாம ஆளுக்கு ஒரு எலக்ட்ரிக் ஸ்கூட்டி வாங்கி அதை யூஸ் பண்ணாலே நம்ம பூமி வந்து ரொம்ப சேஃபா இருக்கும். அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், தண்ணி போற இடத்துல ஆறு பக்கத்துல எல்லாம் வீடு கட்டாம தண்ணி பாட்டுக்கு தண்ணி போகட்டும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கொஞ்சம் வழி கொடுத்துட்டு நம்ம ஓரமா வீடு கட்டி நம்மளுமே வாழலாம். இந்த மாதிரி ஒரு ஒரு மனுஷனும் செல்ஃப் டிசிப்ளினா இருந்தாலே அடுத்த அஞ்சு டு பத்து வருஷத்துக்குள்ள சென்னையோட இந்த நிலைமைய கண்டிப்பா நம்மளால மாத்த முடியும். கடல் நீர்மட்ட உயர்வால வர அலைகள்னால மக்களுக்கு ஆபத்துன்னு சொல்லியிருக்கோம். இதை தடுக்க முடியுமா? கண்டிப்பா தடுக்க முடியும். நிறைய ஃபாரின் கண்ட்ரீஸ்ல எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா, முக்கியமா நெதர்லாண்ட்ல வந்து கோஸ்டல் டிஃபென்ஸ் வால்னு சொல்லிட்டு பீச்சை சுத்தி ஒரு பெரிய சுவர் வந்து கட்டியிருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி இந்த குளோபல் வார்மிங்கால ஏற்படுற இந்த அலைகள் வந்து மக்களுக்கு வந்து எந்த பாதிப்பும் ஏற்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சுவர் எழுப்பியிருக்காங்க. இந்த மாதிரியான நடவடிக்கைகள் நம்ம ஊர்லயுமே எடுத்தா இந்த மாதிரி குளோபல் வார்மிங்கால நடக்கிற இந்த மாதிரி சில மாற்றங்கள்னால அலைகள் உள்ள வராம நம்ம மக்களை நம்மளும் காப்பாத்தலாம். நான் ஸ்டார்டிங்கே உங்ககிட்ட சொன்னேன், கடல் நீரும் நல்ல தண்ணியும் கலக்கும் போது அதோட தன்மை மாறுதுன்னு சொல்லிட்டு. இதுக்கா தடுக்கிறதுக்கு எந்த வழிமுறை இல்லையே அப்படின்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. இந்த மேங்க்ரோவ் ஃபாரஸ்ட் வந்துட்டு இந்த கடல் நீரும் நல்ல தண்ணியும் கலக்கிற இடத்துலதான் இதை வளர்க்க முடியும். இதை நம்ம நடவடிக்கை எடுத்து இதை வளர்த்தோம் அப்படின்னா கடல் நீர் மட்டோட தன்மை மாறாம கண்டிப்பா இதை வந்து கட்டுப்படுத்த முடியும். அடுத்ததா பாத்தீங்க அப்படின்னா சென்னை சுத்தி இருக்க அணு உலைகள், மீத்தேன் கிணறு இதெல்லாம் குறைக்கணும். இல்லாட்டி இதை டோட்டலா க்ளோஸ் பண்ணணும். நம்ம கண்ணு முன்னாடி சென்னை அழியாம இருக்கிறதுக்கு இது ஒண்ணுதான் வழி, இதை தவிர வேற சான்ஸே கிடையாது. சென்னை அழிய போகுதோ இல்லையோ அது நமக்கு கண்டிப்பா தெரியாது. பட் இப்போ நம்ம சின்னதா ஒரு சேஞ்சஸ் பண்ணாலும் நம்ம இவ்வளவு நாள் பார்த்த சென்னையை கண்டிப்பா நம்மளால காப்பாற்ற முடியும். இதுக்கு மேல நீங்க என்ன பண்ண போறீங்கன்னு உங்க கையில தான் இருக்கு.
நீங்க என்ன நினைக்கிறீங்க? சென்னை அழிய போறது உண்மையா பொய்யான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிருங்க. நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.